பக்தி பிரதிஷ்டைக்கு மிக பெரிய சக்தி உண்டு. பக்தியோடு நீங்கள் கரங்கூப்பி எந்த திருமேனியை பார்த்து எம்பெருமானே கணபதி பரம்பொருளே என்று வணங்கினாலும் அங்கு பெருமான் பேரானந்தத்தோடு சகல சத்குணங்களோடு ஆர்ப்பரிப்போடு ஆனந்தத்தோடு முழுமையாக மகாகணபதி பரம்பொருள் வெளிப்படுகின்றார். இந்த ஸ்ரத்தையோடு உங்களுக்குள்ளும் உங்கள் ஆனந்த கந்தத்திற்குள் உயிரின் உயிர்ப்பிற்குள் மற்றும் உங்களுக்கு முன் இருக்கும் திருமேனிக்குள் மகா கணபதி பரம்பொருளை முழுமையாக மங்களமாக எழுந்தருளச் சொல்லி பிரார்த்தித்து சரண் செய்யுங்கள். இப்பொழுது உங்களுக்குள் மகா கணபதி பரம்பொருள் உங்களுக்கு உள்ளும் வெளியும் மகா கணபதி பரம்பொருள் முழுமையாக வெளிப்படுவார். ஓம் கம் கணபதயே நமக ஓம். ஓம் கம் கணபதயே நமக ஓம். ஓம் கம் கணபதயே நமக ஓம். ஓம் ஓம் ஓம்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.